மெசபடோமியா நாகரீகம் சுமார் 10,600 வருடங்களுக்கு முன்பாகவே வீடுகளில் செடி கொடிகளையும் மரங்களையும் மிருகங்களையும் வளர்த்தவர்கள். சுமார் 5000 வருடங்களுக்கு முன்பாகவே மிருகங்களை தனியாக வளர்ப்பதிலிருந்து முன்னேறி மந்தைகளாக பராமரித்தார்கள். பேச்சு மொழி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி. ஆனால் எழுத்து வடிவ மொழி சுமார் 6200 வருடங்களுக்கு முன்பாகவே இவர்களிடத்தில் நடைமுறையில் இருந்தது. கிமு 6000 ஆண்டிலேயே இம்மக்களுடைய வாழ்க்கையிலே கணிதம் அங்கம் வகித்தது. நிலங்களை அளப்பதற்காக 60 இலக்கங்கள் அவர்கள் கண்டுபிடித்திருந்தார்கள். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இத்தனை பிரம்மாண்ட முன்னேற்றங்களை கண்டுவிட்டதால் உலகின் எல்லா நாகரிகங்களை விடவும் இந்த பிரதேச மக்களின் வாழ்க்கை முறைதான் முந்தையது என்கிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். இதனால்தான் நாகரீகத்தின் தொட்டில் என்றும் இது அழைக்கப்படுகிறது. இன்றைய ஈராக் நாட்டோடு சிரியா, துருக்கி, ஈரான் ஆகிய நாடுகளின் பகுதிகளை இணைத்த நிலப்பரப்பே மெசபடோமியா. கிரேக்க மொழியில் மெசபடோமியா என்றால் இரண்டு நதிகளுக்கு நடுவே உள்ள இடம் என்று பொருள். அந்த இரு நதிகள்தான் யூப்ரட்டிஸ் மற்றும் டைக்ரிஸ். அதனுடைய வடக்கு பாகம் மலைகளும் சமவெளிகளும் நிறைந்திருந்தன. பருவமழை தவறாமல் பெய்ய இந்த நில அமைப்பே காரணமாகவும் இருந்தது. இதனால் காலம் பொய்த்தாலும் இந்த நதிகள் பொய்க்கவில்லை. வடபகுதியான மெசபடோமியா பொன் விளையும் பூமியாக இருந்தது. உலகத்தில் எல்லா நாகரிகங்களும் தோன்றுவதும் வளர்வதும் நதிக்கரையில்தானே. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் மனிதனின் அடிப்படை தேவை உணவாக இருந்ததல்லவா? வயிறு நிறைந்திருந்தால் தானே அவனால் வாழ்க்கையின் பிற அம்சங்களில் கவனம் செலுத்த முடியும். எனவே மெசபடோமிய நாகரிகத்தின் வளர்ச்சிக்கும் அதன் ஜீவனாதமாக இருந்தது யூப்ரட்டிஸ், டைக்ரீஸ் ஆகிய இரண்டு ஆறுகள்தான். மெசபடோமியாவை பல மன்னர்கள் ஆண்டார்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் மூவர். அதிலே முதலாமவர் கில்காமேஷ். இவர் கிமு 2600 வாழ்ந்தவர். மெசபடோமியாவின் ஒரு பகுதியான Uruk என்கிற ஆற்றங்கரை பகுதியை 126 ஆண்டுகள் இவர் ஆட்சி செய்ததாக குறிப்பிடப்படுகிறது. இவர் மறைந்து 5 நூற்றாண்டுகளுக்கு பின்பு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை கில்காமேஷ் காவியம் என்று எழுதி வைத்தார்கள். உலகத்தின் மிக பழமையான இலக்கிய படைப்பு இதுதான் என்பது அறிஞர்களுடைய கணிப்பு. இந்த காவியம் களிமண் பலகைகளில் 12 பாகங்களாக எழுதப்பட்டது. இந்த நூலின் பல பகுதிகள் கிடைத்திருக்கின்றன. வீர சாகசம் நிறைந்தவராக இந்த காவியம் கில்காமேஷை வர்ணிக்கிறது. மெசபடோமியாவின் இரண்டாவது மன்னர் ஹம்முராபி. இவர் கிமு 1792 தன் 18ஆம் வயதிலே மெசபடோமியாவின் ஒரு பகுதியான பாபிலோன் சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியாக பதவியேற்றார்.
ஒன்றுபட்ட மெசபடோமியாவை உருவாக்கியவரும் இவர்தான். அந்த நாட்களில் எது நியாயம், எது தவறு, எந்த குற்றங்கள் செய்தால் என்ன தண்டனைகள் என்பவையெல்லாம் வரையறுக்கப்பட்டன. இவற்றை ஒழுங்குபடுத்தியவர் ஹம்முராபி. 282 குற்றங்களும் ஒவ்வொன்றையும் செய்தால் என்னென்ன தண்டனை என்னும் விவரங்களையும் பொதுமக்கள் அனைவரும் அவற்றை தெரிந்து கொள்வதற்காக இவை 12 களிமண் பலகைகளில் எழுதப்பட்டு பிரம்மாண்டமான தூண் போன்ற அமைப்பில் பதிக்கப்பட்டன. இவை ஹம்முராபி சட்டங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. மெசபடோமியாவின் மூன்றாவது மன்னர் நெபுகாட்நேசர் கிமு 605 முதல் 40 ஆண்டுகள் பாபிலோன் பகுதியே ஆண்ட மன்னராவார். சாலைகள் அமைத்தும் கால்வாய்கள் வெட்டியும் ஆலயங்களை புதுப்பித்தும் பல முன்னேற்றங்களை செய்தார். பழங்கால உலக அதிசயங்களில் ஒன்றான பாபிலோன் தொங்கு தோட்டம் இவருடைய உருவாக்கம்தான். கட்டடக்கலையிலே மெசபடோமியரின் அற்புதமான திறமையை தொங்கு தோட்டம் பறைசாற்றுகிறது. இது ஓர் அடுக்கு தோட்டம். பெரிய பெரிய தூண்களை எழுப்பி அவற்றின் மேல் பல அடுக்கு தளங்களை எழுப்பி ஒவ்வொரு அடுக்கிலும் தோட்டங்கள் போடப்பட்டன. செயின் பம்ப் என்கின்ற அமைப்பின் உதவியால் யூப்ரட்டிஸ் நதியின் தண்ணீர் தொங்கு தோட்டத்தின் உச்சிக்கு கொண்டு போகப்பட்டது. பின்னாட்களிலே வந்த பூகம்பத்தால் தொங்கு தோட்டம் அழிந்துவிட்டது. சுமேரியாவின் உயிர்நாடியே யூப்ரட்டிஸ், டைக்ரீஸ் ஆகிய நதிகள்தான். எனவே வாழ்க்கை விவசாயத்தை மையமாக கொண்டு சுழன்றது. வசந்த காலங்களில் இந்த இரண்டு ஆறுகளும் கரைபுரண்டு ஓடும். நீரின் அளவும் வேகமும் அக்கம்பக்கத்து குடிசைகளை கூட மூழ்கடித்துவிடும். பருவகாலம் முடிந்த பின்பு தண்ணீரை தேடி அலைய வேண்டியிருக்கும். சுமேரியர்கள் இதற்கு தீர்வு காண ஆரம்பித்தார்கள். வெள்ளம் வடியும் போது மணல் மேடுகள் உருவாகும். சுமேரியர்கள் இந்த மேடுகளால் தண்ணீரை தடுத்து நிறுத்தி சேமிக்கக்கூடிய பாதுகாப்பு சுவர்களை உருவாக்கினார்கள். மழைக்காலங்களில் வெள்ளத்தின் ஒரு பகுதியை இந்த அணைகள் சேமித்து வைக்கும். மழைக்காலம் முடிந்த பின்பு இந்த மணல் படுகையில் துவாரங்கள் போடுவார்கள். சிறிய கால்வாய்கள் மூலமாக தண்ணீரை விளைநிலங்களுக்கு கொண்டு போவார்கள். அணைகள் மூலமாக நீர் சேமித்தல், கால்வாய் வழியாக நிலங்களுக்கு விநியோகம் ஆகியவை அடங்கிய நீர்ப்பாசனம் மனிதகுல வரலாற்றின் முக்கிய மைல்கல். இது முழுக்க முழுக்க சுமேரியர்கள் கிமு 6000 அளவில் நமக்கு தந்த மாபெரும் அன்பளிப்பு. மணல் அணைகளுடைய ஆயுட்காலம் என்னவோ குறுகியதுதான். எனவே இதற்கு ஒரு தீர்வு காண சிந்தனை செய்தார்கள் சுமேரியர்கள். வெள்ளம் அதிக வேகமாக வந்தால் அணைகள் காணாமல் போய்விடும் அல்லவா? எனவே அதிக நாள் நீடிக்கும் அணையை கட்டுவது எப்படி என்று யோசித்தார்கள். சுமேரியாவில் கற்பாறைகளோ அல்லது மரங்களோ அதிகம் கிடையாது. ஆற்றில் களிமண் தான் இருந்தது. ஒட்டிக்கொள்ளும் தன்மை கொண்ட களிமண்ணால் அணை கட்டலாமே என்று சிந்தித்தார்கள். ஆற்றோரமாக ஏராளமாக நாணலும் கோரை புல்லும் வளர்கிறதே, அவற்றை களிமண்ணோடு சேர்த்து பிசைந்தால் ஒருவேளை அணையின் பலம் கூடுமோ என்றும் சிந்தித்தார்கள். பல சிந்தனைகளை ஒருங்கிணைத்து நாணலையும் கோரை புல்லையும் களிமண்ணோடு சேர்த்து குழைத்து அணைகள் கட்டினார்கள். உறுதியாக கம்பீரமாக அணைகள் உயர்ந்து நின்றன. நாட்கள் ஓடின. தயாராக இருந்த களிமண்கள் கொளுத்தும் வெயிலில் காய்ந்து சில நாட்களுக்கு பின்பு அந்த மண்ணை எடுக்கும் பொழுது உடைக்கவே முடியாத அளவுக்கு அது உறுதியாக இருந்தது. உடனே களிமண்ணை எடுத்து நாணல் மற்றும் கோரைப்புல் ஆகியவை சேர்த்து குழைத்தார்கள். சிறு சிறு வடிவங்களாக மாற்றினார்கள். இன்று செங்கல் என்று நாம் அழைக்கும் வடிவங்களில் வெயிலில் காய வைத்தார்கள். பிறகு இவற்றை கொண்டு அணைகள் கட்டினார்கள். இந்த அணைகள் காலம் காலமாக இயற்கையின் சீற்றங்களை தாங்கி நின்றன. விவசாயத்திற்காக தொடங்கிய இந்த முயற்சி கட்டடக்கலையிலும் புதிய பரிணாமத்தை தோற்றுவித்தது. வெயிலுக்கு பதிலாக நெருப்பு வெப்பத்தில் சூளைகளில் சுட வைத்ததும் சரி, செங்கல்கள் தோன்றியதும் சரி, அவற்றால் வீடுகள் கட்டியதும் இந்த வளர்ச்சியினுடைய ஒரு கிளையாகத்தான் இருந்தது. ஆரம்ப காலங்களில் குறுகிய நீர்ப்பாசன வசதிகளால் குறைந்த அளவு நிலப்பரப்பில் மட்டுமே பயிர் செய்தார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மட்டுமே உழைத்தார்கள். கால்வாய்கள் வந்த பின்பு அதிகப்பட்ட நிலப்பரப்பில் பயிரிட முடிந்தது. அங்கத்தினர்களோடும் அக்கம் பக்கத்தாரோடும் சேர்ந்து நிலங்களிலே உழைக்க ஆரம்பித்தார்கள். முதலாளி மற்றும் தொழிலாளி ஆகிய சித்தாந்தங்கள் ஆரம்பித்தது. இத்தோடு தனிமனித தொடர்புகளும் உறவுகளும் குடும்ப எல்லைகளை தாண்டி வளர்ந்தன. தனி மரங்கள் தோப்பாகின. மக்கள் சேர்ந்து வாழத் தொடங்கினார்கள். தனியாக சிதறி கிடந்த வீடுகள் கிராமங்களாக மாறியது. சமுதாய வாழ்க்கை தொடங்கியது. சுமேரியர்கள் கோதுமையும் பார்லியும் எள்ளும் ஈச்சையும் ஆளிவிதை செடிகளையும் வளர்த்தார்கள். இவற்றின் இலைகளை ஆடைகள் தயாரிக்க பயன்படுத்தினார்கள். இவற்றின் விதைகளிலிருந்து கிடைக்கின்ற நெய்யை உணவாக பயன்படுத்தினார்கள். மேலும் பல்வேறு காய்கறிகளையும் அவர்கள் பயிரிட்டார்கள். தேவைக்கு அதிகமான தயாரிப்புகளை களிமண்ணால் கட்டிய கிடங்குகளில் சேமித்தார்கள். இப்படி சுமேரியர்களுடைய நாகரிகம் பல வளர்ச்சிகளை கண்டது. விவசாயம்தான் முக்கிய தொழிலாக மெசபடோமியாவிலே இருந்தது என்றாலும் ஏர் மற்றும் விவசாய கருவிகள் தயாரிப்பிலும் பலர் ஈடுபட்டிருந்தார்கள். விவசாய வளம் வியாபார வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டது. சுமேரியாவில் இயற்கை வளங்கள் குறைவாக இருந்ததால் கல், மரம் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கே அண்டை நாடுகளை நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதே சமயம் விவசாயத்தில் உற்பத்தி பெருகியது. வியாபாரிகளுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாகவும் அமைந்தது. கோதுமை, பார்லி ஆகியவற்றை பக்கத்து நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தார்கள். பண்டமாற்று முறை மூலமாக தங்கள் நாட்டுக்கு தேவையான பொருட்களை தாயகத்துக்கு கொண்டு வந்தார்கள். யூப்ரட்டிஸ், டைக்ரிஸ் நதிகள் வழியாக இந்த சரக்கு போக்குவரத்து நடந்தது. வெளிநாட்டு பயணத்துக்கும் சரக்குகளை அனுப்பவும் வியாபாரிகள் சிறு கப்பல்களும் வைத்திருந்தார்கள். இவை மரம், செடி, கொடி, மிருகத்தோல் ஆகியவற்றால் உருவாக்கப்பட்டிருந்தது.
ஆடு, மாடு போன்றவை வளர்ப்பதும் அவர்களிடத்திலே பிரதான தொழிலாக இருந்தது. மந்தைகள் வைத்திருப்பவர்கள் பால், மாமிசம் ஆகியவற்றை வியாபாரம் செய்தார்கள். வீடு கட்டும் கொத்தனார்களும் தச்சர்களும் ஆபரணங்கள் செய்வோரும் மண் பாத்திரங்கள் செய்பவர்களும் சிற்பிகளும் ஓவியர்களும் என்று பல்வேறு தொழில் விற்பனர்கள் இருந்தார்கள். யுத்த வீரர்களும் ஆசிரியர்களும் அரசு அதிகாரிகளும் கூட உருவானார்கள். மெசபடோமியாவின் குடும்ப அமைப்பை பொறுத்தவரையில் ஆரம்ப காலங்களில் வயதில் மூத்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்கள்தான் குடும்பத் தலைவராக கருதப்பட்டார். ஆனாலும் கூட நாளடைவிலே ஆண்கள் இந்த உரிமையை எடுத்துக்கொண்டார்கள். பெண்களுக்கு சில அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்தாலுமே கூட அவர்களுக்கு சொத்துரிமை என்பது வழங்கப்பட்டிருந்தது. மன வாழ்க்கை கசப்பாக இருந்தால் கணவனை விவாகரத்து செய்யக்கூடிய சுதந்திரமும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. சுமார் 4000 ஆண்டுகளாக சுமேரிய பெண்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட இந்த பழக்கம் கிமு 1894 காலகட்டத்திலே மாற்றம் அடைய துவங்கியது. பாபிலோனியா தனி நாடாக ஆனபோது ஏழை பணக்காரர் என்னும் பாகுபாடு இல்லாமல் எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்பட்டது. சுமேரியர்களுடைய பொழுதுபோக்குகளை பொறுத்தவரையில் மன்னர்கள், பணக்காரர்கள் ஆகியவர்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கு வேட்டையாடுவது. சாதாரண மக்களிடையே குத்துச்சண்டையும் மல்யுத்தமும் பிரபலமாக இருந்தது. இது தவிர்த்து மஜோர் என்று சொல்லக்கூடிய விளையாட்டும் அங்கே இருந்தது. 6 வயதிலிருந்து 60 வயது வரை இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் இந்த விளையாட்டிலே ஈடுபட்டார்கள். ரக்பி போன்ற ஒரு முரட்டு ஆட்டமாகவும் இது இருந்தது. ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்று சொன்னால் பந்து மரத்தால் செய்யப்பட்டிருந்தது. வீட்டுக்குள் விளையாடப்படும் ஒரு கேமாக இருக்கக்கூடிய ராயல் கேம் ஆஃப் Uruk என்று சொல்லக்கூடிய விளையாட்டும் அங்கே பழக்கத்திலே இருந்தது. இன்றைய சதுரங்கம் மற்றும் தாயக்கட்டம் ஆகியவற்றின் கலவைதான் இந்த ராயல் கேம் ஆஃப் Uruk. சுமேரியர்களுடைய எழுத்து முறை கியூனிஃபார்ம் என்று அழைக்கப்பட்டது. களிமண் பாலங்களிலே விஷயங்களை பதிவு செய்தார்கள். மிருகங்களின் எலும்புகள் எழுத்தாணிகளாக பயன்படுத்தப்பட்டன. படங்களின் மூலம் விவரங்களை சொல்வதே இவர்களுடைய எழுத்து முறையாக இருந்தது. ஆடு, மாடு என்று குறிப்பிட்டவற்றினுடைய படங்களை வரைந்தார்கள். இது சிரமமாக இருக்கும் என்பதால் ஒவ்வொரு படத்திற்கும் குறியீடுகளை கண்டுபிடித்தார்கள். ஒரு வட்டம் போட்டு அதனுடைய பக்கத்திலே 4 கோடு போட்டு 2 புள்ளி வைத்தால் அதுதான் மாடு. ஆடு, பூனை, வீடு, கோயில், ஆண், பெண் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறியீடு. மத விஷயங்கள், கணக்கு வழக்குகள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டன. காகிதங்களை தொகுத்து ஃபைல் செய்வது போல இந்த களிமண் பாலங்களையும் சேர்த்து அடுக்கி இருக்கிறார்கள் சுமேரியர்கள். எழுத்துகளிலே வட்டங்கள், வளைவுகள் ஆகியவை இருந்தன. இவற்றை களிமண்ணில் கொண்டு வருவது சிரமமாக இருந்ததால் கிமு 4ஆம் நூற்றாண்டுகளிலே வட்டங்கள் வளைவுகளுக்கு பதிலாக உளி வடிவ எழுத்துக்களை பயன்படுத்தினார்கள். இந்த உளி வடிவ எழுத்துக்கள் தான் கியூனிஃபார்ம் என்று பெயர் சூட்டப்பட்டது. களிமண்ணில் சிறிய பொம்மைகள் போல இந்த வடிவங்களை செய்து வைத்திருந்தார்கள். கருத்து பரிமாற்றத்திற்கு இந்த வடிவங்களையும் பயன்படுத்தினார்கள். அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த கிமு 2600 களிமண் பாலம் ஒன்று பல்வேறு கியூனிஃபார்ம் எழுத்துக்களை காட்டுகிறது. கிமு 1894 வந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்தில்தான் இலக்கணமும் இலக்கியமும் புது மலர்ச்சி பெற்றன. அகர வரிசை, இலக்கண விதிகள் ஆகியவை தொகுக்கப்பட்டன. ஏராளமான இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்பட்டாலும் நமக்கு கிடைத்திருப்பது கில்காமேஷ் காவியம் மட்டும்தான். சுமேரியர்கள் களிமண்ணை பாலம் பாலமாக செய்து வெயிலில் காய வைத்து செங்கற்களால் வீடுகள் கட்டினார்கள். இவை சாதாரண வீடுகள் அல்ல. 2 அல்லது 3 அறைகள் கொண்டவையாக இருந்தன. தங்கள் வசதிக்கும் தேவைகளுக்கும் ஏற்ப பலர் மாடி வீடுகள், பரந்து விரிந்த பங்களாக்கள் என்று வகை வகையாய் கட்டினார்கள். எல்லா வீடுகளின் நடுப்புறத்திலும் பெரிய முற்றம் இருக்கும். அறைகள் முற்றத்தை மையமாக வைத்து கட்டப்பட்டன. இதனால் வீடு வெயிலின் கடுமையால் பாதிக்கப்படாமல் குளிர்ச்சியாக இருக்கும் என்பது நம்பிக்கை. இது அறிவியல் ரீதியான உண்மையாகவும் இன்றைய சுற்றுச்சூழல் அறிஞர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். எல்லா வீடுகளும் குழாய்கள் மூலம் குடிநீர் பெறும் வசதி கொண்டவை. வீடுகளிலே உலோகங்களாலான சமையல் பாத்திரங்கள் பயன்படுத்தினார்கள். பண்டமாற்று முறையில் இறக்குமதி செய்த மர வகைகளால் செய்யப்பட்ட நாற்காலிகள், மேசைகள், தட்டுமுட்டு சாமான்களும் இருந்தன. சுமேரியாவிலே சாமானியர்கள் வாழும் வீடுகளிலேயே இத்தனை வசதிகள் இருந்ததென்றால் மன்னர்கள் வாழும் அரண்மனைகள் எப்படி இருந்திருக்கும்? பரந்த நிலப்பரப்புகளில் உயர்ந்து நின்ற படைப்புகள் அவை. கிமு 3ஆம் நூற்றாண்டில் காஃபாஜா, டெல் அஸ்மார் ஆகிய 2 இடங்களிலும் கட்டப்பட்டிருந்த அரண்மனைகள் பிரம்மாண்டமானவைகள். ஓவியங்கள், கலைப்பொருட்கள் ஆகியவற்றால் அற்புதமாக அவை அலங்கரிக்கப்பட்டிருந்தன. உர், மாரி ஆகிய நகரங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சி தந்திருக்கும் சிதிலங்கள் அரண்மனைகளினுடைய சிறப்புகளுக்கு சான்றாக அமைந்திருக்கின்றன. பிற்காலங்களில் பிற நாடுகளில் எழுந்த மன்னர்களின் உறைவிடங்களும் சுமேரிய அரண்மனைகளுக்கு இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தன. சுமேரிய அரண்மனைகளின் அரசர்களும் அவர்கள் குடும்பமும் மட்டும் சொகுசு வாழ்க்கை வாழவில்லை. இந்த வளாகத்திலே கட்டட பராமரிப்பாளர்கள், தச்சர்கள், கொத்தனார்கள், நீர்க்குழாய் பழுது பார்ப்பவர்கள், சிற்பிகள், ஓவியர்கள் என்று சொல்லி ஆகிய அனைவரும் குடும்பத்துடன் தங்குவதற்கான வீடுகளையும் அரசர்கள் அளித்தார்கள். பட்டறைகள், உணவகங்கள், பொழுதுபோக்கு இடங்கள், அரங்கங்கள், ஆலயங்கள், இடுகாடுகள் ஆகியவையும் அதே அரண்மனைக்குள் அமைக்கப்பட்டிருந்தன. மொத்தத்தில் அரண்மனை வளாகம் ஒரு வசதி நிறைந்த நகரமாகவே இருந்தது. அதனுடைய உட்புறச் சுவர்களிலே வரலாறு, கலை ஆகியவற்றின் பொக்கிஷங்களும் பெரிய கற்பாலங்களில் கலா நிகழ்ச்சிகள், அரச கட்டளைகள், அரசரின் போர் மற்றும் இதர வெற்றிகள் ஆகியவை செதுக்கப்பட்டு சுவரிலே பதிக்கப்பட்டிருந்தன. அரண்மனையின் ஏராளமான இருக்கைகள் யானை தந்தங்களால் செய்யப்பட்டவை. அரச சபை அருகே பெரிய அரங்கங்களும் இருந்தன. முக்கிய நாட்களிலே பொதுமக்களை மன்னர் சந்திப்பதற்காக அது அமைக்கப்பட்டிருந்தது. மெசபடோமியாவின் நகரங்கள். மக்கள் கூடி வாழ்ந்த குடியிருப்புகள் நாளடைவில் நகரங்களாக மாறின. இந்த நகரங்கள் ஒவ்வொன்றுக்கும் குட்டி ராஜா வந்தார். இப்படி பல நகரங்களை தன்னுள் அடக்கிய நாடாக மெசபடோமியா உருவானது. ஒரு நகரம்தான் உலகின் பழமையான நகரம். இது தவிர பாபிலோன், ஷுரூபக், லார்சா, நிப்பூர், சிப்பர் ஆகிய முக்கிய நகரங்களும் உருவாகின. நகரங்களோ வீடுகள், கடைகள், பொது இடங்கள் என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. வீடுகள், வீதிகள், கடைகள், பூங்காக்கள், பொழுதுபோக்கு இடங்கள், பொதுமக்கள் கூடுகின்ற இடங்கள் என ஒவ்வொன்றுக்கும் எங்கெங்கே எப்படி அமைய வேண்டும் என்று வரையறுக்கும் தெளிவான சட்டங்களும் இருந்தன. கிமு 2100 எழுதப்பட்ட கில்காமேஷ் காவியம் Uruk நகரத்தினுடைய ஒவ்வொரு அம்சமும் எவ்வாறு திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டது என்பதை தெளிவாகச் சொல்கிறது. எல்லா நகரங்களின் அருகிலும் விவசாய நிலங்கள், சிறு கிராமங்கள், கால்வாய் ஆகியவை கட்டாயமாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? குடிநீர் தேவைகளையும் சரக்கு போக்குவரத்து ஆகியவற்றையும் ஒழுங்குபடுத்துவதற்காகவே இந்த ஏற்பாடு. சுமேரியர்களின் பொறியியல். கட்டடக்கலை பொறியியலில் ஆர்ச் என்னும் வளைவுகள் மிக நுணுக்கமானவை. பல பிரம்மாண்ட கட்டடங்கள், அணைகள், பாலங்கள் ஆகியவற்றிற்கு அடிப்படையானவை. இரண்டு தூண்கள் அல்லது தாங்கிகளுக்கு நடுவே இருக்கும் திறந்த இடைவெளியை இணைக்க சாதாரணமாக தூண் அல்லது உத்திரம் பயன்படும். இதற்கு வளைவான வடிவமைப்பை சுமேரியர்கள் கண்டுபிடித்தார்கள். பிற வடிவமைப்புகளை விட ஆர்ச் பன்மடங்கு அதிகமான சுமையை தாங்கும். எப்படி கண்டுபிடித்திருப்பார்கள் என்னும் கேள்வி இன்றும் பொறியியல் வல்லுநர்கள் விடை காணாத வியப்பு கேள்வி. சுமேரியர்களின் கண்டுபிடிப்புகளில் இன்னொன்று சக்கரங்கள். சுழற்சி என்றால் அசைவு, அசைவு என்றால் முன்னேற்றம். சுழற்சியை தருபவை சக்கரங்கள். மனிதகுல முன்னேற்றத்தில் சக்கரம் மிக முக்கியமானது. உராய்வு இல்லாமல் அசைவை உண்டாக்கக்கூடிய சக்கரங்கள் மிகவும் முக்கியமானவை. களிமண்ணால் செங்கற்கள் செய்து அணைகளும் வீடுகளும் செய்த சுமேரியர்கள் அடுத்து மண்பாண்டங்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். முதலில் கைகளால் தயாரித்தார்கள். இயந்திரம் ஒன்று இருந்தால் வேலை சுலபமாகுமே என்று ஒரு சுமேரியரின் மனதில் பட்டது.
குயவர் சக்கரம் என்று அழைக்கப்படுகின்ற போட்டர்ஸ் வீல் வேலையை எளிமையாக்கியது, உற்பத்தியையும் பெருக்கியது. சக்கரங்களை வைத்து மாடுகள், குதிரைகள் பூட்டிய வண்டிகளையும் தயாரித்தார்கள். போக்குவரத்தும் தொடங்கியது. குயவர் சக்கரம் நம்மை எவ்வளவு தூரம் முன்னால் கொண்டு வந்திருக்கிறது தெரியுமா? எல்லா இயந்திரங்களின் உயிர்நாடியும் சக்கரங்கள் தாம். கியர்ஸ் எனப்படும் பற்சக்கரங்கள் இல்லாவிட்டால் தொழிற்சாலைகளே கிடையாது. அடுத்தது கணித அறிவு. 60 இலக்கங்கள் கொண்ட கணித முறையை சுமேரியர்கள் கண்டுபிடித்திருந்தார்கள். நிலங்களை அளக்க மட்டுமல்ல, சதுரம், செவ்வகம், வட்டம் என நுணுக்கமான வடிவங்களின் பரப்பளவு காணவும் கணிதத்தை பயன்படுத்தும் தேர்ச்சி விரைவிலேயே அவர்களுக்கு வந்திருந்தது. ஒரு மணி நேரத்திற்கு 60 நிமிடங்கள் என்னும் கால அளவும் 60 இலக்க அடிப்படையில்தான் வந்திருக்க வேண்டும் என்பது அறிஞர்களுடைய கணிப்பு. கணித அறிவு பொதுமக்களிடமும் பரவியிருந்தது. கூட்டல், கழித்தல், ஜியாமெட்ரி ஆகிய கணக்கு வகைகளில் சாமானியருக்கும் தேர்ச்சி இருந்தது. பல கணித சூத்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அன்றாட வாழ்க்கையிலும் கட்டடக்கலையிலும் மக்கள் இந்த சூத்திரங்களை பயன்படுத்தினார்கள். சுமேரியர்கள் மருத்துவ துறையில் கண்டிருந்த முன்னேற்றங்கள் பற்றி ஆணித்தரமான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அஷுர்பனிபால் என்னும் மன்னர் மெசபடோமியாவின் ஒரு பகுதியான அசிரியாவை கிமு 683 முதல் கிமு 627 வரை ஆட்சி செய்தார். அறிவு தேடல் உள்ளவராக இவர் இருந்தார். அரண்மனையிலே பெரிய நூலகமும் வைத்திருந்தார். இங்கே 20,000 நூல்கள் வைத்திருந்தாராம். கியூனிஃபார்ம் என்னும் ஒளிமொழியில் எழுதப்பட்ட களிமண் பாலங்களாக அவை இருந்தன. எதிரிகள் அசரியாவின் மீது போர் தொடுத்த போது நூலகத்திற்கு தீ வைத்தார்கள். ஓலை சுவடிகளாகவோ காகிதங்களாகவோ இருந்திருந்தால் இந்த அறிவு பொக்கிஷம் முழுக்க சாம்பலாயிருக்கும். மாறாக நெருப்பில் சுடப்பட்ட இந்த பாலங்கள் ஓடுகளாயின. 20,000 பாலங்களில் பல்லாயிரம் பாலங்கள் அகழ்வாராய்ச்சியில் ஓடுகளாக கிடைத்திருக்கின்றன. இவற்றிலே 660 பாலங்கள் சுமேரியரின் மருத்துவ அறிவுக்கு அற்புத ஆதாரங்களாக உள்ளன. சுமேரியரின் மருத்துவ அணுகுமுறையில் மூட நம்பிக்கைகளும் அறிவியலும் ஒன்றாக கலந்திருந்தன. உடலின் பாகங்கள் பற்றிய உடற்கூறு அமைப்பியல் அனாட்டமி அவர்களுக்கு தெரிந்திருந்தது. இதனால் தலைவலி, கழுத்து வலி, வயிற்று வலி, மூட்டு வலி ஆகிய உபாதைகள் ஒன்றுக்கொன்று வித்தியாசமானவை என்பதை கண்டுபிடித்திருந்தார்கள். செடிகள், பூக்கள் ஆகிய இயற்கை பொருட்களால் மருந்துகள் தயாரித்து நோயாளிகளுக்கும் கொடுத்தார்கள். இந்த கஷாயங்கள் வெறுமனே நோயின் வெளிப்படை அடையாளங்களை நீக்கும் சிகிச்சைகளாக இல்லாமல் அடிப்படை காரணங்களை தீர்ப்பவையாக இருந்தன. உடல் காயங்கள் அடிக்கடி மக்கள் சந்தித்த பிரச்சனையாக இருந்ததால் இதற்கு சில மருந்து செடிகளின் சாறுகளையும் உப்புகளையும் சேர்த்து ஒருவித புன்கட்டு துணியை பேண்டேஜாக சர்வசாதாரணமாக பயன்படுத்தினார்கள். இரத்த காயங்களுக்கு 3 படிநிலை சிகிச்சைகளை கையாண்டார்கள். முதலில் அடிபட்ட இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும், இரண்டாவதாக மருந்து போட வேண்டும், மூன்றாவதாக கட்டுத்துணியால் காயத்தை மூட வேண்டும். இப்படி மருத்துவ துறையிலும் முன்னேறியிருந்தார்கள் சுமேரியர்கள். 8000 ஆண்டுகளுக்கு முன்பே கிமு 6000 வாக்கிலேயே கொடிகட்டி பறந்த இந்த நாகரிகம், கற்பனையே செய்ய முடியாத அளவு முன்னேற்றங்கள் கண்டிருந்த கலாச்சாரம் கிமு 600 வாக்கிலே காணாமல் போனது. நமக்கு கிடைத்திருக்கும் சொற்ப சான்றுகளை கொண்டு பார்க்கும் போதே இந்த நாகரிகம் எவ்வளவு பிரம்மாண்டமாக அப்போது இருந்திருக்கும் என்பதை கற்பனை செய்து கொள்ளலாம் அல்லவா? உண்மையில் சுமேரியர்களின் வாழ்க்கை முறை இன்றைய நாடுகளின் கலாச்சாரத்திற்கு சவால் விடும் வகையிலே அமைந்திருந்தது. சுமேரிய நாகரிகத்தை 3 காலகட்டங்களாக பிரிக்கலாம். ஆரம்ப காலம் கிமு 6000 முதல் கிமு 2600, வளர்ச்சி காலம் கிமு 2600 முதல் கிமு 1750, மறைவு காலம் கிமு 1750 முதல் கிமு 600. சுமேரியர்கள் உருவாக்கிய நாடு பல நகரங்களை தன்னுள் அடக்கிய நாடு. ஒவ்வொரு நகரத்துக்குள்ளேயும் கால்வாய்கள் இருந்தன. இந்த கால்வாய்கள் பூகோள ரீதியாக மட்டுமல்லாமல் மனோரீதியாகவும் மக்கள் மனங்களிலே தூரத்தை ஏற்படுத்தியது. நாம் எல்லோரும் ஒரே நாடு என்னும் உணர்வு மறைந்து என் நகரம் உன் நகரம் என்னும் மனப்பாங்கு தோன்றியது. இந்த ஒட்டுறவின்மையின் அடுத்த கட்டம்தான் மன வேற்றுமைகள், சச்சரவுகள், சண்டைகள். பெரும்பாலான சச்சரவுகளுக்கு மண்ணாசையும் அடுத்தவர் கால்வாய்களை தம்முடையதாக்கும் ஆசையும் தான் காரணமாக இருந்தன. நகரங்களுக்கு நடுவிலான முதல் போர் கிமு 320 வாக்கிலே நடந்திருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கணிக்கிறார்கள். ஆனால் கிமு 2500ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த போர்கள் அடிக்கடி நடக்கும் நிகழ்வுகளாக மாறியது. நகரங்கள் அணி சேர்வதும் அணிகள் மாறுவதும் வாடிக்கையானது. பலசாலி நகரங்கள் வலிமை இல்லாதவர்களை தோற்கடித்தார்கள், தங்கள் ஆட்சியின் கீழும் கொண்டு வந்தார்கள். கிமு 2340 முதல் கிமு 2316 வரையிலான காலகட்டத்தில் கிஷ், உர், Uruk, லகாஷ் ஆகிய நகரங்கள் போர் வெற்றிகளால் குட்டி சாம்ராஜ்யங்களாக மாறின. இந்த குட்டி நகர சாம்ராஜ்யங்களை இணைத்து ஒரே கொடியின் கீழ் கொண்டு வந்தவர் ஹம்முராபி மன்னர். அவருக்கு பின்வந்த மன்னர்களுக்கு சாம்ராஜ்யத்தை கட்டுக்காக்கும் திறமை இல்லை. இதனால் உள்நாட்டு சண்டைகளும் வெளிநாடுகளின் படையெடுப்புகளும் ஏற்பட்டன. சுமேரியா சரியத் தொடங்கியது. கிமு 330 மாவீரன் அலெக்சாண்டர் மெசபடோமியாவின் மீது போர் தொடுத்து வென்றார். சுமேரியர்களை கிரேக்க ஆட்சியின் கீழும் கொண்டு வந்தார். இன்னொரு பக்கம் சுமேரியாவை தாங்கு பிடித்து வந்த விவசாயமும் பருவநிலை மாற்றங்களாலும் வெள்ளப்பெருக்கு போன்ற காரணங்களாலும் நசிவடைய தொடங்கியது. 200 ஆண்டுகளுக்கு வறட்சியும் தொடர்ந்தது. சுமேரியா காணாமல் போகத் தொடங்கியது. இப்படி பல்லாயிரம் ஆண்டுகள் செழிப்போடு இருந்த நாகரிகம் மறைந்து போனது.